அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். இப்போ விஜய் வந்து நேற்றுக்கு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, என்ன சொல்லிட்டு இருந்தார்? நம்ம ரெண்டு பேரும் ஃபோன்லேயே குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு. அது மாதிரி ஃபோன்லேயே நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துங்க, அதுதான் உங்களுக்கு செட் ஆகும், அதுதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இன்றைக்கி ரெ இன்றைக்கி ஒரு ரெண்டு தடவை கால் பண்ணி பேசினார் இல்லையா, விஜயும் சரி காவேரியும் சரி கால் பண்ணி பேசினது அது வந்து எனக்கு அப்படி தான் தோணுச்சு. காவேரியுமே வந்துட்டு கொஞ்சம் டென்ஷனாக பேசியிருந்தாங்க. அப்போ வந்து விஜய் வந்து கட் பண்ணிகிட்ருப்பார் இல்லையா, அப்போ வந்து எனக்கு தோணுனது அதுதான், நீங்கள் பேசாமல் ரெண்டு பேரும் ஃபோன் நேரில் குடும்பம் ஃபோனில் குடும்பம் நடத்துங்க நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. பாட்டி வந்து இன்னும் வயிறு வித மாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அது வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறதுக்காக ஆர்வமாக ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக சந்தோஷமாயிடுவார் விஜய். என்ன காவேரி சொல்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எதுக்குங்க இவ்வளோ சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் அம்மாவுக்கு தான் தெரிஞ்சால் என் கூட அனுப்பி வச்சுருவாங்களே, அதுக்கு தான் சந்தோஷப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லுவார். ஏங்க என்னங்க இப்படி சொல்கிறீங்க, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் என்ன இதை ஒரு வழி பண்ணிடாதா, அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை கிடையாது, நான் உன் கூட வந்து உங்கள் கூட வந்துடுவேன், அதுதான் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கான்வர்சேஷன் சூப்பராக போச்சு. அது மட்டும் இல்லாமல் பாட்டி சொன்னது நீ நேற்றுக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இதை சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க. கடந்து தான் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்கிறாங்க இல்லையா, அதனால் கடந்து போயிட்டாங்க. அப்போ செகண்ட் டைம் விஜய் கால் பண்ணி பேசுகிறாரு. அப்போ வந்து பசுபதியை பற்றி பேசுகிறாரு. கண்டிப்பாக பசுபதியை தேடுற வேலையை வந்து கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறதான் நிவின் நினச்சா முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. நிவின் கிட்ட நிவினோ நிவினுக்கு வந்து நம்ம பசுபதி வீடு எல்லாமே தெரியும் தானே, நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா அதில், அதனால ஏன் இருக்கும் சொல்கிறது, நிவின் நினச்சா நடந்துருக்கும், நிவின் நினச்சா வந்து பசுபதியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து யோசிச்சிருப்பார் போல். கண்டிப்பாக வந்து அது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சண்டே ஸ்பெஷலில் வந்து ஈஸியாக நமக்கு தெரிஞ்சு தெரிய வந்துடும். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த கங்கா கங்காவும் குமரனும் டெய்லரிங் ஷாப்பில் இருப்பாங்க. அது வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு அப்படிங்கிறேன். அப்போ மிஷின் வந்து ரிப்பேர் ஆகிருக்கும், அதை செம்ம செஞ்சிட்ருப்பாங்க. என்ன அப்போ வந்து நிவின் அங்கே போவார். நிவின் அங்கே போனோடனே வந்துட்டு என்னண்ணே அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி மிஷின்லாம் உடச்சிட்டாங்க, அது வாங்குறதுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்போ வந்து நிவின் சொல்கிறார், நான் வாங்கி தரேனே, நீ ஏனே கவலைப்படுற, நான் வாங்கி தரேனேன்னு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணாண்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கங்காவும் அதே மாதிரி சொல்கிறாங்க, வேணாங்க நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏங்க என்னை மூணாவது மனுஷனாகவே பார்க்குறீங்க, உங்களில் ஒருத்தனா பாருங்களேன் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்லும் போது அப்போ நிவின் குமரன் சொல்லுவார், எனக்கு தேவைப்படும் போது நான் வாங்கி நான் உன்னை கேட்குறேன்டா, அப்போ நானே வாங்கலான்னு முயற்சி பண்ணுறேன், என்னால் முடியலைன்னா நீ எனக்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொன்னோன்னே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவர் வந்து கேட்பார், உன்னோட வருமானம் உனக்கு கரெக்டாக இருக்கா, நீ வந்து இல்லை ரெஸ்டாரண்ட்லேருந்து உங்கள் வீட்டிலேருந்து அனுப்புகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அங்கே வாங்குறது இல்லையே பணம், உனக்கு தெரியாதானே அப்படின்னு சொல்லும்போது, அதனால தான்டா கேட்டேன், எனக்கு லட்சக்கணக்கில் பணம் தரேன்னு சொல்கிறியே, இப்போ உங்கள்கிட்ட ஏது பணம் அப்படின்னு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஃபோட்டோகிராஃபர் வேலை பார்க்குறல்லனே அங்கேருந்து தான் எனக்கு வருது அப்படின்னு சொன்னோன்னே, அங்கேருந்து அவ்வளோ பணம் வருதாடா அப்படின்னு கேட்பார். ஆமாண்ணே நல்லா சம்பாரம் தான், நல்லா பணம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடேன் அப்படின்ட்டு அழகாக வந்து அது க்யூட்டாக வந்து செம்மையாக இருந்துச்சு. கஷ்டத்துலேயும் ஒரு சந்தோஷந்தான் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து நிவின் வந்து பண்ணார். அது சூப்பராக இருந்துச்சு, என்னை பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காரில் போகிறாங்க இல்லையா, நிவினும் யமுனாவும் அங்கே ஒரு கான்வர்சேஷன் போகுது. கண்டிப்பாக போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான் இல்லையா. ஆ கண்டிப்பாக வந்து கான் அந்த கான்வர்சேஷன் இருக்கும், ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க அப்படின்னு கார்லேயே சண்டை போடுறாங்க. அப்போ பேசாமல் இரு, இல்லாட்டி நான் இறங்கி வேறு கார் பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து நிவின் சொல்ல, யமுனா வந்து சரி சரி வாங்க, நான் இனிமேல் அவன் பற்றியெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீ யமுனா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வா போய் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு கிளம்பி வீட்டுக்கு போய் ட்ராப் பண்ணிவிட்டு அதான் குமரன் கடைக்கே வருவார். அதுக்கு அது செம்மையாக இருந்துச்சுங்க. நம்ம இன்றைக்கி ஆல் ஓவர் எல்லாருமே கவர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பிடிச்சிருந்தது இந்த மாதிரி அவ்வளோ அழகாக வந்து இப்போது கங்கா இப்போ அத்தை மட்டும்தான் காணல, மீதி எல்லாமே இருந்தாங்க இல்லையா. அத்தை மட்டும்தான் இல்லை, பாட்டிலேருந்து கங்காலேருந்து குமரன், நிவின், யமுனா, விஜய், இவங்க காவேரி, சாரதா எல்லாருமே வந்து இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி மொத்தமும் இருந்தாங்க. அந்த ஃபேமிலியில் குட்டி நர்மதா, அத்தை இவங்க மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாருமே வந்து இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான் எல்லாமே ச ஸ்மூத்தாக போச்சு இன்றைக்கி எபிசோடு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு நல்லா கொண்டு வந்திருந்தாங்க, கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி பசுபதியை கண்டுபிடிக்கிற வேலையில் நம்மளோட விஜய் இறங்கிட்டாரு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தெரிய வருது. பார்ப்போம் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பருங்க. இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பசுபதியை வந்து சீக்கிரமாகவே வந்து நம்ம விஜய் கண்டுபிடிச்சிருவார் அப்படிங்கிறதான் அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் வந்து அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். இன்னி சும்மா இருக்க மாட்டார், இன்னி வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா நல்லா இருக்காது இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பசுபதியை சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம டேரக்டராக தான் நமக்கு வந்து ஹிண்ட்டு கொடுத்துருக்கிறார் இல்லையா. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சூப்பருங்க. நம்மளோட சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா மகாநதி சம்மந்தமாக வந்து நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம மகா நம்மளோட விஜய் காவேரிக்கான ஒரு சில ஸ்பெஷல் வீடியோ அப்படிங்கிறது வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம், சரிங்களா? மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.